தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. இந்தியாவில் அதிகமா இடஒதுக்கீடு இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் கொடுக்க கூடாது என்று எதிரிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை போட்டிருக்கின்றார்கள். அந்த வழக்குகள் இன்று நிலுவையில் இருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். என்னைக்கு வேணா வரும் அந்த வழக்கு. அந்த வழக்கு வந்துடுச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நம்ம மறந்துடணும், அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார். நிச்சயமாக அதை மக்கள் பார்ப்பார். அடுத்தது நான் வர்றது நான் பெண்களுக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பெண்கள்லாம் கோபத்துல இருக்கிறாங்க, ஆத்திரத்துல இருக்கிறாங்க. ஆனா என்ன பண்றாங்க, ஸ்டாலின் நினைச்சிட்டு இருக்கிறாரு, நாங்க தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோமே, நாங்க தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோமே, ஏதோ தெனாவட்டுல இருக்கிறாங்க எல்லாம், என்னமோ இவங்க காசு மாதிரி. அது மகளிர் உரிமை தொகையா, அதுல உரிமை வேற. என்னையா உரிமை? பெண்களுக்கு நீங்க என்ன உரிமை கொடுத்தீங்க? பெண்களுக்கு நடமாட முடியுமா தெருவுல? நிம்மதியா இருக்க முடியுதா பெண்கள்? இல்ல. இவன் நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாமே நாசப்படுத்தி, பெண்களுடைய வாழ்க்கை நாசப்படுத்திட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் விற்க போறாங்க பெண்கள் எல்லாம் தேர்தல். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எங்க போகுது அந்த ஆயிரம் ரூபாய்? டாஸ்மார்க் தான் போகுது. அதான் என்ன நடக்குது, இதான் தலையெழுத்து நமக்கு. அதனால தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் தப்பி தவறி அவங்க ஏதோ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தப்பி தவறி இந்த கடந்த முறை தேர்தலில் நீங்க செய்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள், தயவு செய்து செய்யாதீர்கள். ஏன்னா உங்க பிள்ளைகளை ஞாபகம் வச்சுக்கங்க, உங்க பெண் பிள்ளைகளை ஞாபகம் வச்சுக்கங்க, பெண் குழந்தைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண் பிள்ளைகள், பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு கிடையாது. அன்றாடம் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அன்றாடம் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பதினஞ்சு நாள் முன்பு நம்ம கும்மிடிப்பூண்டி பகுதியில ஒரு எட்டு வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தைய ஒரு கொடூர பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவன் ஓடி போயிட்டான். இப்ப நேற்று தான் பிடிச்சிருக்கிறாங்க அவனை. அந்த குழந்தையுடைய அப்பா அம்மாட்ட நான் போன்ல பேசினேன். நம்ம கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சேன். ஆறுதல் கொடுத்து, பாவம் அந்த அம்மா என்கிட்ட போன்ல பேசுறாங்க, ஐயா எங்களுக்கு நியாயம் வேணும் ஐயா, என் பொண்ணு கேக்குது, எட்டு வயசு குழந்தை கேக்குது, என்ன என்ன நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேக்குது. எனக்கெல்லாம் அதான் அழுதுட்டு நான் போன்ல, எப்படியாவது அவனை பிடிச்சி பிடிச்சிட்டு முடிச்சிடுங்க ஐயா. அந்த ஆதங்கம் ஒரு தாயோடைய ஆதங்கம். இதுதான் அன்றாடம் நடக்குது. இது ஏதோ ஒரு சம்பவம் சொல்லல நான்.
சென்னையில அண்ணா நகர்ல இப்படியே நடந்தது, பொள்ளாச்சியில நடந்தது, வேலூர்ல நடந்தது, மதுரையில நடக்குது. இது எல்லா ஊர்லயும். ஏன், என்ன காரணம்? எங்க பார்த்தாலும் மது, கஞ்சா, போதை பொருள் சரளமா கிடைக்கும். கஞ்சா போதையெல்லாம் தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம், கல்லூரி கல்லூரி. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா காவல்துறை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கீழே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏத்துப்பாரா? ம், நிச்சயமா இல்ல. இதெல்லாம் சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். இந்த ஆட்சி தொடர்ந்து வந்தால் அடுத்த முறை தப்பி தவறி, அதாவது வர போறது கிடையாது. அதுக்கு உங்க செய்தி உங்ககிட்ட சொல்றேன் நான். உங்க மனசுல ஏத்திக்குங்க, இதெல்லாம் மனசுல ஏத்திக்குங்க. இவங்க எல்லாம் தமிழ்நாட்டை நாசப்படுத்திட்டாங்க. பிளாட் பிளாட்டா அக்கு வேறு ஆணு வேற அடிச்சு முடிச்சுட்டாங்க.